அஜய் அடிச்சு விடு. மப்புல இருந்தா தான் மப்பா கழட்ட முடியும்.
கலெக்டர் ஊர்ல பெரிய மனுஷங்களாம் வந்திருக்கும் போது அசிங்கம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஐயோ ஐயோ அல்லே செத்து போனவங்க ரெண்டு பேரும் பொண்டாட்டிக்கு ஒரே அல்லே லாந்தாலே காடுகளெல்லாம் வித்து கட்டி கொடுத்தாலே இப்ப என்ன பண்ண போறேன்? பொட்ட பிள்ளையில வச்சுலாம் எப்படிலே காப்பாத்த போறேன்? என்ன பண்றதுலே தெரியல.
ஏன் மாப்பிள்ள கவர்மெண்ட்ல ஏதாச்சும் காசு கொடுப்பாங்க?
கிடைக்கும் மாப்பிள்ள. பட்டாள் இருக்காருங்க யானை கணக்கா பொழைச்சாலும் 1000 பொண்ணு, செத்தாலும் 1000 பொண்ணு. எவ்வளோ அவனுக்கு ரெட்ட பொண்ணு.
என்ன நடக்குது? அப்படி குடிச்சிட்டு கோமானம் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு கொஞ்சமா நெஞ்சில ஈரம் இருக்காடா?
பெரியப்பு மச்சாங்க செத்து போயிட்டாங்கிற
போடா குடியார போய் மேனே.
அரசு மரியாதை எல்லாம் முடிஞ்சது. இனி உங்க சொந்தக்காரங்க வரவுல என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யுங்க.
சரி.
பெரியப்ப ஐயா என்ன சொன்னாலும் எங்களுக்கும் தெரியணும். போய் எல்லாத்தையும் நீங்களே அள்ளிட்டு போயிருவீங்களா?
இருடா,
சொத்தை நீங்க எடுத்துட்டு போலாம் பாக்கலாடா. சொத்துல பங்கு வாங்க விட மாட்டேன்.
வாடா.
சாவதான். सलाम देगा. सलाम सस.
ரோடு நமக்கு முன்னாடி நடந்து போகுதே பூரா ரோடு. ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம், கும்பிடுறேன்.
ஏன்டா இங்கேயும் வந்து கலாட்டா பண்றீங்க?
வணக்கம். வாங்க வாங்கம்மா. நான் தான் இந்த மாவட்டத்து கலெக்டர்மா.
வணக்கம்ங்க.
இவர் மாவட்ட நீதிபதி, இவர் மாவட்ட எஸ்பி, இவர் ராணுவ அதிகாரி.
வணக்கம்
அம்மா. உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியலம்மா. உங்க இழப்புக்கு யாராலையும் ஈடு செய்ய முடியாது. நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ண உங்க குடும்பத்துக்கு அரசாங்கம் சில சலுகைகளை செய்யலாம்னு இருக்குதுமா.
இதுல 2 லட்சம் ரூபாய்க்கான பணம், 10 ஏக்கர் நிலத்துக்கான பட்டாவும் இருக்குதுமா, வாங்கிக்கோங்க.
பாப்பா 2 லட்சம் ரூபாய் என் பட்டாவும் தர்றாங்களா தங்கச்சிகளுக்கு? விட்டுறாத.
ஏய்யா, இந்த 2 லட்சம் ரூபாய்க்கும் 10 ஏக்கர் நிலத்துக்குமா என் பிள்ளைங்க ரெண்டையும் பெத்து வளர்த்து பறிகொடுத்து நிக்கிறது? அவங்க எல்லையில சிந்தின ரத்தத்துக்கு இது விலைய வாங்கிக்க சொல்றீங்களா? வேணாமியா, வேணாம். என் பிள்ளைங்க சிந்தின ரத்தத்துக்கும் அவங்க விட்ட உசுருக்கும் விலைய வச்சு அவங்கள கேவலப்படுத்தி விடாதீங்க. இவங்க அப்ப வயக்காட்டு மூலையில வாவர காட்சி மரத்தை நட்டுப்புட்டு நாம இந்த வயல்ல பொழைச்சதுக்கு ஞாபகமா இருக்கட்டும்னு சொன்னாங்க. நான் பெத்த மக்க எத்தனையோ பேரை காப்பாத்திவிட்டு நாட்டுக்கே ஞாபகமா அதுக்கு உசுர நட்டுட்டு போயிருச்சுங்க. அவங்க சொல்லுவாங்க, மண்ணு தாண்டி மழையும் சோறும்னு. ஐயா, இந்த விவசாய மண்ணை காப்பாத்த 4 பொம்பளைங்க போதும். இந்த நாட்டு மண்ணை காப்பாத்த என் 3வது பிள்ளையும் கூப்பிட்டுக்கங்க.
ஐயா ஐயா, அவங்க இருக்கப்பட்டவங்க வேணான்னு சொல்லுவாங்க.
விடுறா அவனை போய்
ஐயா, அந்த பணத்தை நிலத்தை என்கிட்ட கொடுங்க ஐயா. மச்சனைக்கு பேர சொல்லி ஒத்திக்கி விட்டாச்சு போறதுக்கிறேன் ஐயா, ஒத்திக்கி விட்டாச்சு போறதுக்கிறேன், எனக்கு கொடுங்க ஐயா.
வாடா வாடாங்க.
ஐயா மாப்பிள்ள சொல்
மாப்பிள நான் கேக்குறேன் மாப்பிள.
கழுத்து மாமா நீ ஏன் பாரு.
ஐயா செத்து போனவங்களோட மச்சினிங்க அவன்
கொஞ்சம் பொறு.
போடா, பேக்குத்தாமுங்க போடா, போடா.
கூட பிறந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் கட்டி கொடுத்துருக்க.
அறிவு நாய் நாய்க்கு பிறந்த போடா.
கேட்கற உரிமை இருக்குல்ல?
ஆமா, எருமை இருக்கு.
உள்ள போச்சு.
போடா.
நான் கேட்கறேன்ல, நீ கேளு.
டேய், வாடா.
நான் கேட்கல.
ஆகாயம் என்ன?
நல்லா
ஐயா, குடியார போய் தப்பா நினைச்சுக்கிறாங்க. வாடா. டேய், தள்ளி விடா அப்படி.
ஆபீசர் நீங்க.
போடா. ஐயா, இஸ்மே தப்பா நினைச்சுக்கப்படாது. குடியார போய் ரெண்டு வார்த்தை கூட குறைய பேசிவிட்டேன். அந்த குடியாரண்ட காசு கொடுத்தீங்கன்னா புறாத்தையும் குளிச்சே காலின்னு போடுவேன். அந்த பிள்ளைகள் நாங்க பாத்துக்கிறோம். எங்க அக்கா சொல்ற ஒரு வாரம் கேளுங்க.
We understand, எங்களுக்கு புரியுது.
It's okay. எனக்கு we are proud of your family.
ஐயா
இல்ல, உங்களை நினைச்சு எங்களுக்குலாம் ரொம்ப பெருமையா இருக்கு.
சரிதாங்க சார்.
சரிங்க, நாங்க புறப்படுறோம். ஐயா, உங்களால எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுங்களா?
ஆ ஷூர்.
என் அண்ணங்க உசுரை விட்ட இடத்த நான் பார்க்கணுங்க. எதுக்காக அந்த ரெண்டு உசுரும் போராடிச்சோ அதுக்காக நானும் போராடணும். நான் அவ்வளவா படிக்கல, ஆனா மனசுலயும் உடம்புலயும் தெம்பு இருக்குங்க. எங்க அண்ணங்க சிந்தின ரத்தம் அந்த மண்ணில் காயறதுக்கு முன்னாடி என்னையும் அங்க கூட்டிட்டு போயிருங்க ஐயா.
You are great.
Kargil போரில் உயிர் நீத்த வீரர்களின் நினைவாக கருணாத்தம்பட்டி என்கிற இந்த ஊரின் பெயரை இன்று முதல் கார்கில் பட்டி என அரசு அறிவிக்கிறது.